ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை இருபத்தி ரெண்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் தன் உடல், புலன்கள், மனம் மற்றும் புத்தி ஆகியவற்றிலிருந்து தன்னை பிரித்து காணும் திறன் படைத்தவன். அவன் உணர்வு பூர்வமாக என் கண்கள், என் காதுகள், என் கால்கள், என் கைகள், என் மனம், என் புத்தி என்றெல்லாம் கூறுகிறான். அவனுடைய ஆழ்மனதில் இவற்றிலிருந்தெல்லாம் தான் வேறுபட்டவன் என்பதையும், தான் இவற்றை பயன்படுத்துபவன், இவற்றின் சொந்தக்காரன், எஜமானன் என்பதையும் அவன் அறிவான். எந்த மிருகமும் தன்னை உடலில் இருந்து வேறுபட்டது என்று உணர்வதில்லை. அவற்றிற்கு அவை உடல் மட்டுமே. தத்தம் உடல்களில் வசிப்பவையே அவை என்பது அவற்றிற்கு தெரியாது. எளிய அமைதியான ஆத்ம விசாரத்தின் மூலம் பௌதிக உடல் உண்மையற்றது, நிலையற்றது என்பதை மனிதன் கண்டுணர முடியும். உடல் மற்றும் அதன் கூறுகள் மீதான தேவையற்ற பற்றுதலில் இருந்து விடுபட்டவுடன் சுகம், துக்கம், நல்லது, கெட்டது, இன்பம், துன்பம் ஆகியவற்றிலிருந்தும் அவன் விடுவிக்கப்படுகிறான். பின்னர் இவ்வுலகம் இறைவனில் ஒரு குடும்பம் என்பதையும், அனைத்தும் மகிழ்ச்சி, பிரேமை, ஆனந்தம் என்பதையும் மனிதன் அறிந்து கொள்கிறான். மேலும் இந்த புற உலகம் அனைத்தும் அவனே, பலவிதமான படைப்புகள் அனைத்தும் தனது மெய்நிலையான தெய்வீக சங்கல்பத்தின் கற்பனைகளே என்பதையும் அவன் உணர்கிறான். இவ்வாறு பிரபஞ்சத்தின் எல்லை வரை ஒருவரின் தனித்துவம் விசாலமடைவது மனிதனின் மிக உயர்ந்த சாதனையாகும். தெய்வீக அருளுரை, டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. ஆழ்ந்த மௌனத்தில் மட்டுமே நீங்கள் தெய்வீக பேரின்பத்தை அனுபவிக்க முடியும். அதனால்தான் மௌனம் பொன்னானது என்று கூறப்படுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.